காவல்துறை என்று கூறிக்கொண்டு அன்யூனிஃபார்மில் குண்டர்கள் போன்று தூக்கிட்டு வந்து எங்கே வச்சிருந்தானே தெரியாமல் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் அதிமுக சேர்ந்த வழக்கறிஞர்கள் ஏதோ வந்து தீவிரவாதி அடைச்சி வச்சுக்கிற மாதிரி ரூமில் அடைச்சி வச்சிரு தான் சொல்கிறாங்க அதுபோல் வந்து ஒரு இந்த திமுக அரசு இந்த தோல்வி பயத்தில் இது போல் அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்படுற அனைவரையும் ஒடுக்க வேண்டும் நசுக்க வேண்டும் என்ற முறையில் கடுமையாக செயல்படுறாங்க

அரி மற்றும் ஷாய் அவர்களை நேற்று மாலையில் அலுவலகத்தில் புழுந்து காவல்துறை என்று கூறிக்கொண்டு அன்யூனிஃபார்மில் குண்டர்கள் போன்று தூக்கிட்டு வந்து எங்கே வச்சுருந்தாங்க தெரியாமல் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் அதிமுக சேர்ந்த வழக்கறிஞர்கள் ஜேஜே காவல் நிலையம் திருமங்கலம் காவல் நிலையம் மற்றும் நொலம்பூர் காவல் நிலையம் அதுக்கப்புறம் பார்த்தா அண்ணா நகரு அதுக்கப்புறம் பார்த்தா அரும்பாகத்தில் வந்து ஏதோ வந்து தீவிரவாதி அடைச்சி ஒரு ரூமில் அடைச்சி வச்சிருதா சொல்கிறாங்க மேலும் அவங்களுக்கு வந்து ஒரு அடிப்படை உரிமை வந்து ஒரு பாட்டி ஒன் நோட்டீஸ் கூட கொடுத்து விசாரிக்காமல் இது போல் ஒரு தவறான அடக்குமுறையை கையாளுட்றாங்க இப்போ அவர் வந்து ஒரு வியோக வகுப்பாளர்னா எல்லா கட்சிக்கும் ஒரு வியோக வகுப்பாளர் இருப்பாங்க அது போல் வந்து ஒரு இந்த திமுக அரசு இந்த தோல்வி பயத்தில் இதுபோல் அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்படுற அனைவரையும் ஒடுக்க வேண்டும் நசுக்க வேண்டும் என்ற முறையில் கடுமையாக செயல்படுறாங்க அந்த ரெண்டு பேர் கூப்பிட்டு வந்திருக்காங்க அதில் என்று வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காரு அவருக்கு அந்த அடிப்படையாக வந்து ஒரு சாமி கும்பிடணும் ஒரு குளிக்கணும் அந்த மாதிரி நீட்ஸ்லாம் இருக்குது அது கூட அந்த காவல்துறை அனுமதிக்கலை அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்களான்னு தெரில அவங்க சொந்தக்காரங்க அவங்க உறவின நண்பர்களை வழக்கறிஞர் ஈவன் வழக்கறிஞர்களை கூட சந்திக்க விடாமல் இந்த திமுக அரசு கடுமையாக செயல்படுது ஆனால் தவறான இது வந்து ஒரு சுட்டு சுட்டி காட்டுறேன் மிகவும் வந்து இது போல் வந்து அடிப்படை உரிமை இது இது இந்த ஆளுகளுக்கே இது மாதிரி நிலைமைனா பொதுமக்களுக்கு என்ன நிலமை நம்ம சிந்திக்கணும் ஒரு கட்சிக்கு செயல்படுறாங்கன்றதுக்காக வந்து இது போல் நசுக்கக்கூடாது இல்லீகல் டீடென்ஷனாக வச்சுருக்கிறாங்க இது பற்றி கேட்டால் எந்த வித தகவலும் கொடுக்க மாட்டுறாங்க இது வரைக்கும் என்ன செய்கிறாங்கன்னு தெரில அவர்கிட்ட சில பேப்பரை எங்களுக்கு வர தகவலை சில பேப்பரை கொடுத்து சில செய்யாத தவறுகளை ஒத்துக்க சொல்லி வற்புறுத்ததாக வந்து சொல்லிட்டு தகவல் வருது எங்களுக்கு இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது நாங்கள் இதை குறித்து வந்து மனித உரிமை ஆணையம் உயர்நீதிமன்றம் மற்றும் வந்து இது இதில் செயல்படுற அதிகாரிகள் எல்லாம் நாங்கள் பிரைவேட் கம்ப்ளைன் கண்டிப்பாக கோர்ட்டில் ஃபைல் பண்ணுவோம் இவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாேருக்கும் சட்டன்றது சமம் நாட்டில் எல்லாேருக்கும் சட்டப்படி வாழத்துக்கு உரிமை உண்டு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டியும்னா அவங்க ஒரு தொழில் பண்ணுறாங்க அரசியல் கால்பூர்ச்சியில் வந்து அவங்கள போய் நசுக்கணும் ஒடுக்கணும்லாம் இவங்க நினைக்கக்கூடாது எல்லாருக்கும் தொழில் செய்து கான்ஸ்ட் ரைட்ஸு அவங்க ஒரு அவங்களோட தொழிலை தான் செய்கிறாங்க இதில் வந்து கட்சிக்குள்ளே எதுனா அதிமுகவுக்கு வந்து செல்வாக்கு பெருகிட்டு இருக்கிறதால இதெல்லாம் பொருட்படுத்த முடியாமல் அந்த பயத்தில் வந்து திமுக இது போல் செயல்படுது இது வன்மையாக கண்டிக்கிறோம் வழக்கறிஞர்களை கூட சந்திக்க விடாமல் என்ன நடக்குதுன்னே காட்டாமல் ஒரு வந்து ஒரு பூத கதை மாதிரி இருக்காங்க இது வந்து அவங்க சாதாரண குடிமகன் அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி தீர்மே இது வந்து இதனால வந்து இது இது குறித்து நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் கண்டிப்பாக முறையிடுவோம் சார் இந்த எந்த தகவலும் சொல்ல மாட்டுறாங்க சார் சாய் அறின்றவங்க வந்து ரெண்டு பேரும் இன்னசென்ட் சார் அவங்க அவங்க வந்து அவங்களோட இது ஸ்ட்ராட்டஜிஸ் அவங்க வந்து வியூக வகுப்பாளர் அவங்க வந்து எந்த வேலை செய்யப்போறாங்க அவங்களுக்கு கொடுத்த வேலையை அவங்க செய்கிறாங்க இது போல் எல்லா கட்சியிலும் வியோக வகுப்பாளர் இருப்பாங்க இந்த இது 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 ஒரு ஸ்ட்ராட்டிஸாக பயன்படுத்துகிறாங்க பிள்ளைகளுக்கு இது மாதிரி செய்கிறவங்கள கலைச்சி விடணும் இவங்கள திருட்டன் பண்ணணும் எங்களுக்கு கட்சியை போது அவங்கள வந்து ஏதோ இது வற்புறுத்தியிருக்காங்க இந்த மாதிரி அதிமுக வேலை செய்வதை வற்புறுத்தியிருக்காங்க பிள்ளை அவங்க ஒத்து வர்றதால அவங்கள பொய்யாதனா ஒரு சான்ஸ் கட்சா ஒரு பொய்க்கு வழங்க போட்டு ஒரு காட்டினா அவங்கள விலகுவாங்கல்ல அது மாதிரி எண்ணத்துல செயல்படுறாங்க இவங்க என்னெல்லாம் தவிடுபடியாகவும் நாங்கள் நீதிமன்றத்தில் நிச்சயமா நாடி தகுந்த பாடத்தை அதி திமுகவுக்கு புகுட்டுவோம்னு தெரிவிச்சுக்கோங்க கூப்பிடுவாங்க கொடுப்பாங்க இது திமுக இது திமுக ஆட்சியில் இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது இவங்க வந்து ஒரு வந்து மன்னர் ஆட்சியில் இது கொடுங்கோல் ஆட்சி இது இதுல வந்து காட்டாட்சி இதுல வந்து நம்ம இந்த கோல வந்து லீகலா வந்து ஃபார்ட்டி ஒன் நோட்டீஸ் கொடுப்பாங்க கூட்டு விசாரிப்பாங்க அப்பன்ஸ் அவர் தலையிட்டு இருந்தால் தான் பிரைமாபேசி மேடோர் தான் ரிமாண்ட் போனாங்கலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது நம்ம இவங்க வந்து ஒரு மன்னர் இவங்க வந்து இவங்க நான் ஹிட்லர் தான் அது இவங்க அவங்க அவங்களுக்காக செயல்படுவாங்க தன் குடும்பம் அது போல் தான் செயல்படுவாங்க மக்களை பற்றிலாம் சிந்திக்க மாட்டாங்க இது வந்து ஒரு லீகலாக கடைப்பிடிக்க வேண்டிய அடிப்படை எதுவே கடைப்பிடிக்கல இதில் இது இல்லீகலாக இல்லீகல் டிடென்ஷன் தான் இது ஃபுல்லாகவே நேற்று ஈவினிங்லேருந்து வச்சுருக்காங்க சபரிமலைக்கு மாலை போட்டுறதுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கணும் ஒரு வெஜிடேரியன் ஃபுட்டு கொடுக்கணும் அவரை குளிக்க வைக்கணும் அவரை அனுமதிக்கணும் அந்த போல் எதுவுமே அனுமதிக்க அனுமதிக்காமல் இதை தீவிரவாதியை புற்றுநோய் வந்து வச்சுருக்க மாதிரி எந்த ரூமில் வச்சிருக்காங்க கூட யாருக்கும் தெரிய வைக்காம அவங்க உறவினருக்கோ நண்பர்களுக்கோ யாருக்கோ எந்த இன்டிமேஷனும் கொடுக்கல அவங்கள வற்புறுத்துறது தான் எங்களுக்கு வர தகவலை அவங்கள வற்புறுத்தி சில பேப்பர்ஸில் கையெழுத்து கேட்குறவங்க அது தகவல் வருது அவங்கள செய்யாத தவறெல்லாம் ஒத்துக்க சொல்லி வற்புறுத்துகிற மாதிரி எங்களுக்கு தகவல் வருது எதுக்காக அவங்கள வச்சுருக்கீங்கன்னா இல்லை நாங்கள் இன்கொயரி இருக்கோம் மேலேருந்து எங்களுக்கு இன்னும் முடிவு வரல மேலேனா யாரும் தெரியல சப்ரீஷ்னா இல்லை உதயநிதியாக இல்லை ஸ்டாலினான்னு எங்களுக்கு தெரியல மேலேருந்து எங்களுக்கு வரல யாரை கேட்டாலும் சரி ஏசி கேட்டாலும் சரி டிசி கேட்டாலும் சரி இன்ஸ்பெக்டர் கேட்டாலும் எங்களுக்கு மேலேருந்து தகவல் வரல மேலேனா யார் அது யார் அந்த மே மேலேன்னு தெரியல யார் இந்த சார்னு எங்களுக்கு தெரியல அதனால் அவங்க தான் இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும் என்ன வச்சுருக்கேன் எது வச்சுருக்கான்னு சொல்லிட்டு ரெண்டு நாளுக்கு முன்னே நடந்ததுன்னா இப்போது ஒருத்தர் வந்து நேற்று ஈவினிங்கை வந்து கூப்பிட்டு வந்திருக்கீங்க நீங்கள் அரெஸ்ட்டானே வச்சுக்கலாம் அரஸ்ட்டாக நீங்கள் கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ணணும் இல்லைன்னு வச்சுக்க அவர் மேலே தப்புலாம் விசாரிச்சு விடணும் எதுக்காக வச்சு மிரட்டிட்டு இருக்கீங்க மிரட்டி இன்னும் சாதிக்க போகிறீங்க இன்னும் இன்னும் எதிர்பார்க்குறீங்க அவங்ககிட்ட வந்து எதுக்காக இது மாதிரி பண்ணுறீங்க அவங்களோட அவங்க சேட்டிஸ்டியுமே ஒரு வியூப்பெல்லாம் அவங்களோட ஒர்க் இது அவங்க வந்து ஒரு ஒர்க் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க இது போல் வந்து பண்ணால் இது வந்து இதே இது திரும்பும் ஆட்சி மாற்றம் வரும்போது எல்லாமே நடக்கும் இது வந்து காவல்துறையை வந்து வீணாக தவறாக பயன்படுத்துகிறாங்க இந்த திமுக அரசு காவல்துறையை தவறாக பயன்படுத்தி எல்லாரையும் மிரட்ட பார்க்குறாங்க இந்த மிரட்டல் உருட்டலுக்குலாம் இந்த அதிமுக அஞ்சாது இதெல்லாம் நீதிமன்றத்தில் கண்டிப்பாக சந்திக்கும் சார் இப்போ ஒரு சஸ்பெக்ட் பர்சன்னா ஏதாவது ஒரு ஆதாரத்தோடு தான் கூட்டிகிட்டு வர முடியும் அந்த ஆதாரத்தை இவங்களால் பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயுது கொண்டு வந்து வச்சு